Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலேயும் எழுபத்தி ஆறாம் சங்கீதத்திலிருந்து எழுபத்தி எட்டாம் சங்கீதத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். நேற்றைய தினத்திலே நான் கூறினது போல இந்த எழுபத்தி ஆறாம் சங்கீதம் முதல் எழுபத்தி ஆறாம் சங்கீதமும் கூட ஆசாபின் சங்கீதமாக கூறப்பட்டிருக்கிறது. எழுபத்தி ஆறாம் சங்கீதத்திலே தேவன் எப்படிப்பட்டவர், அவருடைய நாமம் எப்படிப்பட்டதான நாமம், அவர் எதை செய்ய வல்லவராக இருக்கிறார், அவருடைய தண்டனை, கோபாக்கினை, நியாய தீர்ப்பு மனிதர்கள் மேல் எவ்வாறாக இறங்க உள்ளது போன்ற காரியங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முதல் வசனம், யூதாவிலே தேவன் அறியப்பட்டவர், இஸ்ரவேலிலே அவருடைய நாமம் பெரியது, சாலேமில் அவருடைய கூடாரமும் சியோனில் அவருடைய வாசஸ்தலமும் இருக்கிறது என்று ஆசாப் கூறுகிறார். தொடர்ந்து மூன்றாம் வசனத்திலிருந்து நாம் வாசித்தோம் என்று சொன்னால், தேவனுடைய கோபாக்கினை, தேவனுடையதான நியாய தீர்ப்பு எப்படியாக இறங்குகிறது என்பதை அவர் குறிப்பிட்டு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். வில்லின் அம்புகளையும் கேடகத்தையும் பட்டயத்தையும் யுத்தத்தையும் தேவன் முறிக்கிறார். மகத்துவம் உள்ளவர் அவர், கொள்ளையுள்ள பர்வதங்களை பார்க்கிலும் பிரகாசம் உள்ளவராக காணப்படுகிறார். அதே சமயத்திலே தைரிய நெஞ்சுள்ளவர்கள் கொள்ளையிடப்பட்டு நித்திரையடைந்து அசந்து போனார்கள். வல்லமை உள்ள எல்லா மனுஷருடைய கைகளும் அவர்களுக்கு உதவி செய்யாமற் போயிற்று. யாக்கோபின் தேவன் தம்முடைய கண்டிதத்தினால் ரதங்களையும் குதிரைகளையும் உறங்கி விழ பண்ணினார் என்று சொல்லி ஆசாப் கூறுகிறார். நம்முடைய தேவன் பயங்கரமானவர். அவருடைய கோபம் மூளும் பொழுது அவருக்கு முன்பாக யாரும் நிற்க முடியாது. நியாயம் விசாரிக்கவும் பூமியில் சிறுமைப்பட்டவர்கள் யாவரையும் ரட்சிக்கவும் தேவன் எழுந்தருளுவார். அப்பொழுது வானத்திலிருந்து நியாய தீர்ப்பு கேட்கும், பூமி பயந்து அமர்ந்து கொள்ளும். மனுஷனுடைய கோபம் தேவனுடைய மகிமையை விளங்க பண்ணும். மிஞ்சும் கோபத்தை தேவன் அடக்குகிறவராக இருக்கிறார் என்று சொல்லி ஆசாப் கூறுகிறார். பதினோராம் வசனம், பொருத்தனை பண்ணி தேவனாகிய கர்த்தருக்கு நிறைவேற்றுங்கள், அவரை சூழ்ந்திருக்கிற அனைவரும் பயங்கரமானவருக்கு காணிக்கைகளை கொண்டு வர கடவர்கள் என்று அவர் கூறுகிறார். கடைசி வசனத்திலேயும் கூட பிரபுக்களின் ஆவியை அடக்குவார், பூமியின் ராஜாக்களுக்கு அவர் பயங்கரமானவர் என்று ஆசாப் கூறுகிறார். ஆண்டவருடைய பயங்கரமான கிரியைகள், அவருடைய செய்கைகள் நம் வேதத்திலே அநேக இடங்களிலே காணக்கூடும். அதே போல அவருடைய வல்லமையின் மகத்துவத்தையும் கூட இந்த இடத்திலே ஆசாப் விவரித்து கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஏழாம் சங்கீதம், ஆண்டவரே நான் உம்மை நோக்கி என் சத்தத்தை உயர்த்தி கெஞ்சுகிறேன். தேவனிடத்திலே நான் என் சத்தத்தை உயர்த்தின பொழுது அவர் எனக்கு செவி கொடுத்தார். என் ஆபத்து நாளிலே அவரை தேடினேன். இரவிலும் என் கை தளராமல் விரிக்கப்பட்டிருந்தது. என் ஆத்துமா ஆறுதல் இல்லாமல் போயிற்று. நான் தேவனை நினைத்த போது அலறினேன். நான் அவரை தியானிக்கும் பொழுது என் ஆவி தொய்ந்து போயிற்று என்று கூறுகிறார். அது மாத்திரமல்ல, நான் தூங்கக்கூடாதபடிக்கு என் கண்ணிமைகளை பிடித்திருக்கிறீர், நான் பேச மாட்டாதபடிக்கு சஞ்சலப்படுகிறேன். பூர்வ நாட்களையும் ஆதி காலத்து வருஷங்களையும் நான் சிந்திக்கிறேன் என்று ஆசாப் கூறுகிறார்.
தொடர்ந்து ஏழாம் வசனத்திலிருந்து ஒன்பதாம் வசனத்திலே அவர் தொடர் கேள்விகளை வைக்கிறார். ஆண்டவர் நித்திய காலமாக தள்ளிவிடுவாரோ? இனி ஒருபோதும் தயை செய்ய மாட்டாரோ? அவருடைய கிருபை முற்றிலும் அற்று போயிற்றோ? வாக்குத்தத்தமானது தலைமுறை தலைமுறைக்கும் ஒளிந்து போயிற்றோ? தேவன் இரக்கம் செய்ய மறந்தாரோ? கோபத்தினாலே தமது உருக்கமான இரக்கங்களை அடைத்து கொண்டாரோ என்று அடுக்கடுக்கான கேள்விகளை அவர் கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். அதே சமயத்திலே பத்தாம் வசனத்திலிருந்து பன்னிரெண்டாம் வசனம் வாசிக்கும் பொழுது, நான் என்ன செய்வேன் எப்படிப்பட்டதான சூழ்நிலையிலே என்பதாக ஆசாப் கூறுகிறார். இது என்னுடைய பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நான் நினைவு கூறுவேன். கர்த்தருடைய செய்கைகளை நினைப்பேன், அவருடைய பூர்வ காலத்து அதிசயங்களை நினைப்பேன், அவருடைய கிரியைகளை எல்லாம் தியானித்து அவருடைய செயல்களை யோசிப்பேன் என்று ஆசாப் கூறுகிறார். பதிமூன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, தேவனே உமது வழி பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளது, நம்முடைய தேவனை போல பெரிய தேவன் யார் என்று அவர் கூறுகிறார். பதினான்கு பதினைந்து வசனங்களிலே அதிசயங்களை செய்கிற தேவன் நீர், ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுவீர். யாக்கோபு யோசேப்பு என்பவர்களின் புத்திரராகிய உம்முடைய ஜனங்களை உமது புயத்தினாலே மீட்டு கொண்டீர் என்று சொல்லி தேவன் தங்களுடைய முற்பிதாக்களுக்கு செய்ததான அதிசயமான கிரியைகளை, அவர்களை நடத்தி வந்த வழிகளை நினைவு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து பதினாறாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கிறதான பகுதியிலேயும் கூட தேவனின் மகத்துவத்தின் நினைவு கூறுதலை அவர் மறுபடியுமாக விளக்குகிறார். ஜலங்கள் உம்மை கண்டது, ஜலங்கள் உம்மை கண்டு தத்தளித்தது, ஆழங்களும் கலங்கினது, மேகங்கள் ஜலங்களை பொழிந்தது, ஆகாய மண்டலங்கள் முழக்கமிட்டது, உம்முடைய குமுறலின் சத்தம் சுழல் காற்றினால் முழங்கிற்று, மின்னல்கள் பூச்சக்கரத்தை பிரகாசிப்பித்தது, பூமி குலுங்கி அதிர்ந்தது என்று சொல்லி அவர் கூறுகிறார். பத்தொன்பதாம் வசனத்திலே உமது வழி கடலிலும் உமது பாதைகள் திரண்ட தண்ணீர்களிலும் இருந்தது, உமது காலடிகள் தெரியப்படாமற் போயிற்று என்று கூறுகிறார். தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை சிவந்த சமுத்திரத்தின் வழியாக நடத்தினதையும் அதே போல யோர்தானை கடக்க பண்ணினதையும் நினைவு கூறும் விதமாக இந்த வார்த்தைகளை கூறுகிறார். கடைசி வசனமாகிய இருபதாம் வசனத்திலேயும் கூட மோசே ஆரோன் என்பவர்களின் கையால் உமது ஜனங்களை ஒரு ஆட்டு மந்தையை போல வழி நடத்தினீர் என்பதையும் அவர் நினைவு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். மோசேயும் ஆரோனும் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்திலே நடத்தினதான வேளையிலே அவர்களை ஒரு ஆட்டு மந்தையை நடத்துவது போல அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் சந்தித்து தேவன் நடத்தினார். அவ்வளவு மகத்துவமுள்ள தேவனாக நீர் இருக்கிறீர் என்பதை அவர் விவரித்து கூறுகிறார். எழுபத்தி எட்டாம் சங்கீதம் நாம் வாசிக்கிறதான வேளையிலே ஆசாப் என் ஜனங்களே என் உபதேசத்தை கேளுங்கள் என்று கூறுகிறதான வேளையிலே என் வாயை உவமைகளால் திறப்பேன், பூர்வ காலத்து மறைபொருள்களை வெளிப்படுத்துவேன் என்று மறுபடியுமாக தேவன் செய்த கிரியைகளை அவர் விவரித்து கூறுகிறதை இந்த அதிகாரத்திலே நாம் காண முடியும். அது மாத்திரமல்ல, நாம் தொடர்ந்து வருகிறதான வசனங்களை வாசிக்கிறதான வேளையிலே சந்ததிகளுக்கு தேவன் செய்த காரியங்களை எப்படியாக நினைப்பூட்ட வேண்டும் என்பதை அவர் விவரித்து கூறுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் மோசேயின் மூலமாக கொடுத்த கட்டளைகளிலே நாம் பார்க்கும் பொழுது, இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற யாவும் உன்னுடைய இருதயத்தில் இருக்க கடவது, நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற பொழுதும் வழியில் நடக்கிற பொழுதும் படுத்துக் கொள்ளுகிற பொழுதும் எழுந்திருக்கிற பொழுதும் அவைகளை குறித்து பேசி உன் கையில் அடையாளமாக கட்டிக்கொள், உன் கண்களுக்கு நடுவே ஞாபக குறியாக காணப்பட கடவது, உன் வீட்டு நிலைகளிலும் உன் வாசல்களிலும் எழுதுவாயாக என்று ஆண்டவர் கட்டளையிட்டிருந்தார். அதே போல இந்த எழுபத்தி எட்டாம் சங்கீதத்திலேயும் நான்காம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல் கர்த்தருடைய துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம் என்று ஆசாப் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர் யாக்கோபிலே சாட்சியை ஏற்படுத்தினார், இஸ்ரவேலிலே வேதத்தை ஸ்தாபித்தார், தம்முடைய பிள்ளைகளுக்கு அறி அறிவிக்கும்படி தம்முடைய பிதாக்களுக்கு கட்டளையிட்டார் என்று கூறுகிறார். அது மாத்திரமல்ல, தேவன் மேல் அவர்கள் தங்கள் நம்பிக்கையை வைத்து தேவனுடைய செயல்களை மறவாமல் அவர் கற்பனைகளை கை கொள்ளும்படிக்கும் இருதயத்தை செவ்வைப்படுத்தாமலும் தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளாமலும் இருந்த முரட்டாட்டமும் கழுகமும் உள்ள சந்ததியாகிய தங்கள் பிதாக்களுக்கு அவர்கள் ஒப்பாகாதபடிக்கு பின்வரும் சந்ததிகளுக்கும் இனி பிறக்கப் போகிறவைகளுக்கும் இவைகளை நாம் அறிவிக்க வேண்டும் என்பதை அவர் நினைப்பூட்டுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒன்பதாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஓராம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, தேவன் வனாந்தரத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை எப்படியாக நடத்தினார் என்பதை அவர் நினைப்பூட்டுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்கிறவர்களாக காணப்பட்டாலும் தேவன் தங்களுக்கு செய்த நன்மைகளை மறக்கிறவர்களாக அவர்கள் இருந்தாலும் அவர்களை பகலிலே மேகஸ்தம்பத்திலும் இரவிலே அக்னி ஸ்தம்பத்திலும் நடத்தினார். அது மாத்திரமல்ல, வனாந்திரத்திலே கண்மலைகளை பிளந்து அவர்களுக்கு தண்ணீர் குடிக்க கொடுத்தார். அவர்கள் தேவனுக்கு விரோதமாக பேசினார்கள், ஆனாலும் கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வந்தது. கர்த்தர் அவர்கள் மேல் கோபம் கொண்டாலும் அவர்களுக்கு இரக்கம் பாராட்டினவராக இருந்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே யாக்கோபுக்கு விரோதமாய் அக்கினி பற்றி எரிந்தது, இஸ்ரவேலுக்கு விரோதமாக கோபம் மூண்டது. ஆனாலும் இருபத்தி நான்காம் வசனத்திலே அவர்களுக்கு ஆகாரமாக மன்னாவை வருஷிக்க பண்ணினார், வானத்தின் தானியத்தை அவர்களுக்கு கொடுத்தார். தூதர்கள் அப்பத்தை மனுஷன் சாப்பிட்டான், அவர்களுக்கு ஆகாரத்தை பூரணமாக அனுப்பினார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தொடர்ந்து இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே அவர்கள் புசித்து திருப்தி அடைந்தார்கள், அவர்கள் இச்சித்ததை அவர்களுக்கு கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனாலும் முப்பத்தி ஓராம் வசனத்திலே மறுபடியுமாக தேவ கோபம் அவர்கள் மேல் எழும்பி அவர்களில் கொழுத்தவர்களை சங்கரித்து இஸ்ரவேலிலே விசேஷித்தவர்களை மடிய பண்ணிற்று என்று கூறுகிறது.
முப்பத்தி ரெண்டாம் வசனத்திலே இவை எல்லாம் நடந்தாலும் அவர் செய்த அதிசயங்களை அவர்கள் நம்பாமல் பின்னும் பாவம் செய்தார்கள். அவர்களை அவர் கொல்லும் பொழுது அவரை குறித்து விசாரித்து அவர்கள் திரும்பி வந்து தேவனை அதிகாலமே தேடினார்கள். தேவன் தங்கள் கன்மலை என்றும் உன்னதமான தேவன் தங்கள் மீட்பர் என்றும் நினைவு கூர்ந்தார்கள். ஆனாலும் அவர்கள் தங்கள் வாயினால் அவருக்கு இச்சகம் பேசி நாவினால் அவரிடத்திலே பொய் சொன்னார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மறுபடியும் மறுபடியுமாக நன்மை செய்த போதிலும் அவர்கள் தேவனை விட்டு வழி விலகுகிறவர்களாக காணப்பட்டார்கள். நாற்பதாம் வசனத்திலிருந்து அறுபத்தி நான்காம் வசனத்திலே நாம் வாசிக்கிறதான வேளையிலே அதைத்தான் கூறப்பட்டிருக்கிறது. எத்தனை தரமோ வனாந்திரத்திலே அவருக்கு கோபம் மூட்டி அவாந்திர வெளியிலே அவரை விசனப்படுத்தினார்கள். திரும்பி தேவனை பரீட்சை பார்த்து இஸ்ரவேலின் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலேயும் கூட ஆண்டவர் அநேக நேரத்திலே நமக்கு நன்மைகளை செய்கிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஆனாலும் அநேக நேரத்திலே நாம் தேவனை விட்டு தூரம் போகிறவர்களாக காணப்படுகிறோம். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கக்கூடாது என்று சொல்லி நம்மை எச்சரிக்கும் விதமாக இந்த வார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அறுபத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து வாசித்து பார்த்தோம் என்று சொன்னால், தமது ஜனத்தை பட்டயத்துக்கு இரையாக்கி தமது சுதந்திரத்தின் மேல் கோபம் கொண்டார். அவர்கள் வாலிபரை அக்கினி பட்சித்தது, அவர்கள் கன்னியாஸ்திரிகள் வாழ்க்கைப்படாதிருந்தார்கள், அவருடைய ஆசாரியர்கள் பட்டயத்தால் விழுந்தார்கள், அவருடைய விதவைகள் அழவில்லை என்று கூறப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் தேவனை விட்டு தூரம் போக போக அவர்களுடைய முடிவு பரிதாபமாக இருந்தது. அவர்கள் வனாந்திரத்திலே அழிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே சமயத்திலே அறுபத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து எழுபத்தி இரண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கிறதான வேளையிலே, ஆண்டவர் நித்திரை தெளிந்தவனைப் போல திராட்சரசத்தால் கெம்பீரிக்கிற பராக்கிரமசாலியைப் போலவும் விழித்து கொண்டார். தம்முடைய சத்துருக்களை பின்புறமாக அடித்து அவர்களுக்கு நித்திய நிந்தையை வரப்பண்ணினார். யோசேப்பின் கூடாரத்தை புறக்கணித்தார். எப்பிராயீமின் கோத்திரத்தை தெரிந்து கொள்ளாமல் யூதா கோத்திரத்தையும் தமக்கு பிரியமான சீயோன் பர்வதத்தையும் தேவன் தெரிந்து கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இது மாத்திரமல்ல, அறுபத்தி ஒன்பதாம் வசனம், தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தை மலைகளைப் போலவும் என்றைக்கும் நிற்கும்படி தாம் அஸ்திவாரம் படுத்தின பூமியைப் போலவும் கட்டினார். தாசனாகிய தாவீதை தெரிந்து கொண்டார். ஆட்டு தொழுவங்களிலிருந்து அவனை எடுத்தார். கறவர் ஆடுகளுக்கு பின்பாக திரிந்த அவனை தம்முடைய ஜனமாகிய யாக்கோபையும் தம்முடைய சுதந்திரமாகிய இஸ்ரவேலையும் மேய்ப்பதற்காக அழைத்து கொண்டு வந்தார். இவன் அவர்களை தன் இருதயத்தின் உண்மையின்படியே மேய்த்து தன் கைகளின் திறமையினால் அவர்களை நடத்தினான் என்று கூறப்பட்டிருக்கிறது. நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை ஜனங்களுக்கு நினைப்பூட்ட வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கு நினைப்பூட்ட வேண்டும், நம்முடைய சந்ததியாருக்கு நினைப்பூட்ட வேண்டும். காரணம், நம்முடைய இருதயம் வழுவி போகிறதாக இருக்கிறது, தேவனை விட்டு தூரம் போகக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அவருடைய வார்த்தைகள் அவர் ஜனங்களுக்கு செய்ததான கிரியைகள் மாத்திரமல்ல, அவர்கள் தூரம் போன பொழுது எப்படியாக தண்டிக்கப்பட்டார்கள் என்பதை நாம் விவரித்து சொல்லும் பொழுது அது நமக்கு எச்சரிப்பாக இருக்கிறது. நாம் தேவனிடத்திலே திரும்புவதற்கு உதவி செய்கிறது. இந்த நாளிலேயும் கூட ஆண்டவர் அப்படியாக நம்மை நடத்துவாராக.
இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.